மாப்பிள்ளை வீட்டுக்காரர் ஒரு மணி நேரத்துல வரேன்னு இருக்கிறாங்க, அதை கட்டிட்டு ரெடியாக.
ஏல நீ என்ன வேலையில பார்த்து வச்சிருக்க? இன்னும் அநேகமா அவகிட்ட உனக்கு செருப்படி கண்டிப்பா கிடைக்கும்ல. அவ
யாருக்கும் I love you சொல்லவே மாட்டேன்.
நான் கேட்டதுக்கே செருப்பால் அடிக்கிற மாதிரி கேட்டாங்கடா. வேணாம், ஓடி போயிரு. மோனா பத்தி உனக்கு தெரியாது.
தெரியும்.
ஜாலி தான் போல.
இன்னிக்கா?
சும்மாவே வாய வணக்கங்க வணக்கங்க வாய பழப்பா.
புடவை இருக்குது, பூவு இருக்குது, இப்போ ரெடி ஆயிட்டு வா.
இப்ப அவளுக்கு அம்மை ஆக்கி வச்சிருக்க.
டயர்டு பயங்கரமான. ம்.
நான் பாரு, கதவு திறந்துட்டு கதவு திறக்கலான்னு போய் கதவு சாத்தும் போது கையை உள்ள கொடுத்து நசுக்கி
ஆ சரி.
தேயில் போடுற அளவுக்கு நசுங்கிடுச்சு.
அச்சச்சோ. ஆ.
அவ அம்மா யாருக்கனே ஒரு மாப்பிள்ளைய இவ விரட்டி பத்தி இப்ப வேற மாப்பிள்ளை பார்க்காத புதுச்செல்லாம் கட்டியாச்சு.
ஒரு வாழ்க்கை, ஒரு சந்த புது வாழ்க்கை நீ ஆரம்பிக்க போற நீ.
மாப்பிள்ளை
இந்நேரத்துக்கு டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்துல மெடிக்கல்ல மட்டும் இது 10 வாங்கிட்டு வந்து சுத்தி வச்சுட்டு இருக்கு. சரியான வலி.
ம். புரியுது புரியுது. அப்புறம்
மாவளை வாழ வைக்க எனக்கெல்லாம் இப்படி மாவரை தான் நான் மாமரத்திலே தொங்கிடுவேன், இல்லை அவளையா தொங்க விட்டுருவேன். எருமமணி சொல்லு அவகிட்ட.
அப்புறம் இந்த லூசு பயலுங்க இன்னும் நான் டேய் நான் பேப்பர் ஐடி பக்கமே வரதில்லடா.
என்ன ஊரு?
எச்சக்கலை பயலுங்களா, நான் ஓன் வாய்ஸே போடுறதில்ல. ஏன்டா வந்து சாவறீங்க? நானே இவனுங்களை எவ்வளவுதான் கழுவி ஊத்துட்டோம் போனா. நான் ஒரு சிறந்த யூடியூபர் ஆயிட்டேன்டா. முன்ன மாதிரிலாம் ஓன் வாய்ஸ் போட மாட்டேன், சரியா? ஒழுங்கா ஓடி போயிருக்க கமாண்டு போடாம. நானும் ஓப்பனா சொல்லி பார்த்துட்டேன், ஏன் இப்படி சாவறானுங்களே தெரியல.
பேசுங்க.
ஏய் வாடா 248.
என்ன பேச?
இங்கெல்லாம் சொல்லக்கூடாதுடா, இங்கெல்லாம் சொல்லக்கூடாது. ஓடி போயிரு. என் ஃப்ரெண்டு கிட்ட விட்டு லவ் சொல்ற, செருப்பு பிஞ்சிரும், ஓடி போயிரு.
நான்
டேய் 248 நீ வேணா பிச்சை எடுக்க போடா. பேப்பர் ஐடி 248. அப்படியே பாலங்கிணறு ஏன்னா இருந்தா அப்படியே போய் குதிச்சிரு. இப்ப இந்த சமயத்துல பாலங்கிணறும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா மழை பெஞ்சு மழை பெஞ்சு கிணறு பூரா பாலங்கிணறு நம்பி போய் தான் கிடக்கும். நான் தூக்கி எறிஞ்சிடலாம் தான் பார்த்தேன். அதான் சொன்னேன்ல, செல்லு உடைச்சு போட்டேன்னு.
ம். ம்.
அந்த செல்லு தான் டிஸ்பிளே மாத்த அந்த கம்பெனிலேயே கொடுத்து.
ஓ.
அப்படியே நல்லா இருக்கு இந்த செல்லு, அப்படியே நல்லா இருக்கு. அப்படியே ஒரிஜினலா மாத்தி கொடுத்துட்டாங்க.
ஆ.
மனசு வரல தூக்கி போட, அதனால வச்சிட்டு இருக்கேன் இன்னும்.
யாருக்காவது கொடுத்துரு, சும்மா கொடுத்துரு.
மோனா அது எத்தனை போன்லாங்க பாருதா, போன்லாம் எடுத்தோன்னா நிறைய கிடக்குது.
ம்.
இன்னும் சுத்தி டிராவுக்குள்ள எல்லாம் என்னன்னா என் செல்லு இன்னும் இவ்வளவு எடுக்கலாம்.
ம். ம்.
நான் எதையுமே எல்லாம் எடுத்து யாருன்னா வந்தாங்கன்னா ரிலேட்டிவ் இந்த மாதிரி யாருன்னா வீட்டுக்கு வந்தாங்கன்னா எடுத்து கொடுத்துருவேன் செல்லு.
ம்.
கேமிங் விளையாடுறதுக்கு எதுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துருவேன்.
இங்க பாருங்க, 10 பொருத்தமும் அப்படி பச்சக்கு பச்சக்குன்னு பொருந்தது.
ஏன்னா இந்த செல்லு வந்து எனக்கு மொத மொத 4 வருஷமா உழைச்சிட்டு இருக்கு.
ஓ, மணி வீட்டுக்கு போனா செல்லு கொடுப்பா போல. யார் போறீங்களோ போங்க.
ஏன்டா
என்னையும் என் செல்லக்குட்டி சாதனாவையும் மாலையும் கழுத்துமா பார்க்கும்போது அறுதல் இந்த மாதிரியும் பண்ணுதான். அப்படி இல்லைன்னா கழுது மேலே ஏற்றி ரெண்டு பேரையும் ஊர்வலம் போக வைக்கான் அரையும் குறையுமா குரங்குப்ப.
இப்படி சாவறீங்க? பேட் கமெண்ட் போட்டீங்கன்னா அடுத்து ஊர்காய் போட்டுருவோம் பாத்துக்கோ.
ஆ? என்னாச்சு? ம்.
இந்த மாதிரி அழகா சோடியா பண்ணுங்களே, அப்பந்தான் நானும் என் சாதனாவா ஒரு குழு குழுப்பா ஒரு கிளுகிழுப்பா இருக்க முடியும்.
மணி வீட்டுக்கு போனா செல் கிடைக்கும். யார் போறீங்க? எனக்கு
லைவ் ஷேர் கூட கொடுக்க முடியல மோனா.
அப்படியா?
ஆமா, இன்வைட் கூட கொடுக்க முடியல.
பேசுறேன்.
இன்வைட் கொடுத்தா எரர்னு வருது.
ஓ, அப்ப நீ அப்டேட் பண்ணியா?
நான் செல்ல இன்னைக்கு தான் ரீசெட் பண்ணேன். இது 2 நாளைக்கு முன்னாடி புதுசா தானே அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓடி போயிருங்க. நான் முன்ன மாதிரி பேப்பர் ஐடி யாரையும் திட்டுறது கிடையாது. வாய நான் ஜாலியா லைவுக்கு மட்டும்தான் வந்தேன். ஓடி போயிருங்க, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காதீங்க. இனிமேல் நீ பிளாக் ஐடி தான்டா. 3 பேர்த்த பிளாக் பண்ணிட்டேன். டேய் 240 48. டேய் எச்சக்கலை பையில நீ போய் பண்றா. பாம்பே வேணா நான் வேணா நான் கூட செலவுக்கு 2000 3000 அனுப்பிடுறேன்.
பேச மாட்டேங்க.
இல்லைன்னா டிக்கெட் புக் பண்ணி அனுப்பிடுறேன்.
நிஷா எங்கன்னு கேக்குறாங்க.
செத்து போயிட்டான்.
ஷீலா பூஷன் நீ தாண்டா.
டேய் டேய் ஏன்டா இப்படி சாவறீங்க? மோனா ரொம்ப ஆரம்பத்துல வந்து மோனா வந்து சில பேர் அசிங்கமா வந்து கமெண்ட் போட்ட பேட் வார்த்தை விட்டுருந்துச்சு. மோனா அந்த மாதிரிலாம் திட்டக்கூடாது திட்டக்கூடாதுன்னு சொன்னேன். இப்ப டீசென்ட் ஆயிட்டாங்க. இப்ப வந்து என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சொல்ல வச்சிடாதீங்க, மரியாதை ஓடி போயிருங்க. இதெல்லாம் 12 13 ஐடி பிளாக் பண்ணிட்டேன் மோனா.
ம்.
தேவையில்லாத வந்து பண்ணானுங்களா நான் கம்முன்னு சும்மா இருப்பேனா?